வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு Manaiviyin Ullam. எழுதியவர் நாமகிரி அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1955. அந்த கடிதம் தன் கணவனிடமிருந்துதான் வந்தது என்பதை அதன் முகவரியிலிருந்தே மல்லிகா அறிந்து கொண்டாள். உரையுடன் கூடிய கடிதத்தை அப்படியே மார்போடு அணைத்து பரவசமுற்றாள். ஆ, அவள் எதிர்பார்த்தது கிடைத்துவிட்டது. அவளைப் போன்ற அதிர்ஷ்டசாலி கொடுத்து வைத்தவள் யார் இருக்க முடியும்? பிறகு உரையை கிழித்து கடிதத்தை பிரித்ததும் கையெழுத்திலிருந்து அது தனது புருஷனுடையதுதான் என்று உறுதியாயிற்று. அவள் தன்னையே மறந்தாள். ஒளியற்றிருந்த கண்கள் பிரகாசமுற்றன. முகம் மலர்ந்தது. பின்னர் கடிதத்தை படிக்கலானாள். அன்பே, உன்னை நான் மறந்து போவேனோ? அதிக வேலை மிகுதியால் உனக்கு முன்போல் கடிதம் எழுதவோ அல்லது வந்து அழைத்து போகவோ முடியவில்லை. இப்பொழுதும் அதே நிலைமைதான். ஆனால் நீ என்னிடம் வர ஒரே ஆவலாக இருப்பதால் நான் எந்த காரணத்தை கொண்டும் அதை தடை செய்ய இயலாதவனாக இருக்கிறேன். நீ புறப்பட்டு வரும் நாளை தந்தி மூலம் தெரியப்படுத்து. நானாவது எனது ஆப்த நண்பர்களின் எவரேனுமாவது உன்னை கப்பலடியில் சந்தித்து அழைத்து செல்வோம். இப்படிக்கு பிரதாபன். கடிதத்தை படித்தவுடன் அகன்ற வாய்க்காலில் பெருக்கெடுத்து ஓடும் நீர் திடீரென்று சிறு வாய்க்கால் வழியாக பாய்வது போல அவளுக்குண்டான அபரிமிதமான சந்தோஷம் சற்று மறைந்து சிறிது ஏக்கத்தின் சாயை தலையெடுத்தது. ஓயாமல் ஒழியாது வேலை, அதுதான் என்ன வேலையோ? பணக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் வேலை இருக்கும் போலும் என்று சற்று மனவேதனை அடைந்தாள். தன் சுகத்தை பற்றியும் விளங்கவில்லை, என் சுகத்தை பற்றியும் விளக்கவில்லை, என் சுகத்தை பற்றியும் கேட்கவில்லை, என்னை வரவேண்டாம் என்று மாத்திரம் சொல்லவில்லை. இவ்விதம் எண்ணி மல்லிகா கடிதத்தை ஒரு தடவை படித்தாள். மறுபடியும் பல தடவைகள் படித்தாள். ஊரார் கேலி செய்வது போல், வம்பு வளர்ப்பது போல் தன் பணக்கார புருஷன் தன்னை புறக்கணித்து விடவில்லை, அன்புடன் தான் இருக்கிறான் என்ற நம்பிக்கை உதயமாயிற்று. பணப்பெருக்கு உடையவர்களுக்கு சாதாரண ஜனங்களின் தேவைகள் தெரிய முடியாது. அதனால்தான் தன் புருஷன் அவளது தேவைகளை பற்றி கேட்கவில்லை என சமாதானமடைந்தாள். இதுவரை தான் கஷ்டங்களே அனுபவித்து வந்ததாகவும் இனிதான் சுகத்தையே காணப்போவதாகவும் அவளுக்கு பெரிய நம்பிக்கை மனதில் உதயமாயிற்று. இந்த ஒரு கடிதத்துக்காக அவள் இதுவரை எவ்வளவு ஏங்கினாள், எதிர்பார்த்தாள். அதை நினைத்ததும் அவளுக்கு மனதில் ஒரு பெரிய ஆயாசம் ஏற்பட்டது.
தினசரி தபால் என்ற சத்தம் கேட்டதும் ஆவலாய் ஓடுவாள். ஒரு கட்டு கடிதங்கள் இவளது பெயருக்கே தனியாக வந்திருக்கும். அவசரமாக அவைகளை ஆராய்வாள். அவள் எதிர்பார்க்கும் கடிதம் வந்திராது. ஆகையால் அவைகள் வெறும் குப்பைகள் என தோன்றும். என்ன ஏமாற்றம், என்ன மனவேதனை! பிறகு மறுபடி தபால் வரும் வரை அவளுக்கு மனம் எந்த திசையிலும் ஓடாது. ஆனால் இன்றைய தினம் அவளுக்கு அந்த கஷ்டம் விலகிவிட்டது. நடுசுழலில் அகப்பட்டு தவிக்கும் மரக்கலம் கரை சேர்ந்து விட்டது போன்ற ஆனந்தம் உண்டாயிற்று. அவளுக்கும் பிரதாபனுக்கும் திருமணம் நடந்த பொழுது மல்லிகாவின் தந்தை நல்ல நிலைமையில் இருந்தார். பிரதாபன் அச்சமயம் சற்று ஏழையாக இருந்தமையால் அவனை அவர் அலட்சியமாக நடத்தியதை அவனால் பொறுக்க முடியவில்லை. பர்மாவுக்கு போய்விட்டான். போகும் பொழுது அவன் தன் உயிருக்கு உயிரான மனைவியிடம், மல்லிகா, நான் இப்பொழுது ஏழை, ஆனால் கூடிய சீக்கிரமே பெரிய பணக்காரனாவேன். நிறைய பணத்தை உன் பாத மலர்களில் கொட்டுவேன். பின்னர் என் அன்பே உருவான எனது அன்புக்கரசியை என்னிடம் அழைத்துக் கொள்வேன். இது நிச்சயம் என்று தைரியம் சொல்லிவிட்டு போனான். அதன்படி கூடிய சீக்கிரத்திலேயே பர்மாவின் நிறைய பணம் சம்பாதித்தான். தன் அன்பின் அரசிக்கு அவ்வப்பொழுது ஏராளமாக பொன்னும் பொருளும் அனுப்பி வந்தான். அன்பான கடிதங்கள் பல எழுதி வந்தான். இதனிடையில் மல்லிகாவின் தந்தை என்ன காரணத்தாலோ படிப்படியாக ஏழையாகிவிட்டார். பிறகு நோய்பட்டு இறந்தும் போய்விட்டார். குடும்பம் வருவாயின்றி கஷ்டப்படலாயிற்று. இருந்த சொற்ப சொத்து மல்லிகாவின் இளைய சகோதரிகளின் கல்யாணத்துக்கும் தம்பிமார்களின் படிப்பு விஷயமாகவும் செலவு ஆகிவிட்டது. துரதிர்ஷ்டம் மேலும் உண்டாயிற்று. பிரதாபனிடமிருந்து கடிதம் வருவது நின்றுவிட்டது. அவன் பொன்னும் பொருளும் அனுப்புவதும் நின்றுவிட்டது. பலர் பலவிதமாக பேசத் தொடங்கினர். பணக்காரனான பிரதாபன் ஏழை மல்லிகாவை விரும்பவில்லை, புறக்கணித்து விட்டான் என்று. மல்லிகாவினால் அதை சகித்து கொண்டிருக்க முடியவில்லை. கடிதத்தின் மேல் கடிதம் எழுதி சில வருஷங்களாய் நம்பிக்கையற்று போயிருந்தாள். ஆனால் அவளுக்கு அந்த கஷ்டம் இத்துடன் முடிந்துவிட்டது போலும். அவளது அருமை கணவனிடமிருந்து அவளை வரும்படி அனுமதியுடன் கூடிய கடிதம் அல்லவா கிடைத்துவிட்டது. மல்லிகாவின் பூரிப்படைந்த உள்ளம் பழைய நினைவுகளால் நிரப்ப பெற்று பின்னோக்கி பாய்ந்து கொண்டிருந்தது. மல்லிகாவின் பெற்றோர் ஒரு காலத்தில் நல்ல நிலைமையில் இருந்தனர். பிரம்மாண்டமான தோட்டத்தின் நடுவே கட்டப்பட்ட பெரியதொரு பங்களாவில் அவர்கள் பாராக்காரர்களும் வேட்டை நாய்களும் காவல் காக்க, ஒன்றுக்கு மேற்பட்ட மோட்டார் கார்கள் சதா தயாராக நிற்க, கணக்கற்ற பணியாளர்கள் ஓடியாடி ஏவல் செய்ய வெகு சுகமாக வாழ்ந்தனர்.
அவர்கள் வெகு அந்யோன்ய தம்பதிகள். அவர்களின் அருமை குழந்தை மல்லிகா. பெற்றோர்கள் பெரிய தாழ்வாரத்தில் சிங்காரிக்கப்பட்டிருக்கும் சோஃபாவில் அருகருகே உட்கார்ந்திருப்பார்கள். அவர்களது காலடியில் பதுங்கிக் கொண்டு குழந்தை மல்லிகா தன் பெரிய பொம்மை நந்தினியுடன் அம்மா விளையாட்டு விளையாடி கொண்டு இருப்பாள். என்ன கவலையற்று இருந்த நாட்கள் என்று அதை இப்பொழுது எண்ணி சந்தோஷப்பட்டாள் மல்லிகா. மறுபடி அவளது உள்ளம் கடந்து போன காலத்தின் நினைவுகள் ஊற்றெடுத்தன. ஒரு சமயம் அவளது அருமை தாய் சிறிது நாட்கள் நோய்வாய்ப்பட்டு ஒரு தினம் இறந்து போனாள். அப்பொழுது அவள் தந்தை அடைந்த துக்கம் சொல்லி முடியாது. அது முதல் மல்லிகாதான் அவர் உயிர் நாடி எனலாம். அவளை விட்டு ஒரு இம்மி நேரம் கூட அகலாமல் அவளது தந்தை அவளை அருமை பாராட்ட தொடங்கினார். ஆனால் அப்படி சில காலமே நடந்து வந்தது. பிறகு ஒரு சமயம் அவர் அவளை அழ அழ ஒரு வேலைக்காரியிடம் ஒப்படைத்துவிட்டு ஒரு வாரம் வெளியூர் சென்றார். தந்தையை காணாமல் குழந்தை மல்லிகா ஊன் உறக்கமின்றி அழுத வண்ணமாயிருந்தாள். தந்தையின் அபார அன்பினால் தன் தாயை அறவே மறந்து விட்டிருந்த மல்லிகாவுக்கு தந்தையின் பிரிவை சகித்து கொள்ள முடியவில்லை. குழந்தை உள்ளம் தவியாக தவித்தது. அலுப்பால் ஒரு தினம் நிறைய காய்ச்சல் கூட வந்துவிட்டது. வைத்தியர் வந்து மருந்து கொடுக்க நேர்ந்தது. ஆனால் அப்பொழுதும் அவளுடைய தந்தை அவள் எதிர்பார்த்தபடி வரவே இல்லை. தந்தை திரும்பி வருவதற்குள் வீடு வெள்ளையடிக்கப்பட்டு வர்ணம் தீட்டப்பட்டு மற்றும் அலங்காரங்கள் செய்யப்பட்டன. குழந்தை மல்லிகாவுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. வேலைக்காரர்களை விசாரித்தாள். அவர்கள், பாப்பா, அப்பா வரப்போகிறார், அவர் உனக்கு ஒரு புதிய அம்மாவை கூட்டி வரப்போகிறார் என்றனர். இதை கேட்டதும் மல்லிகா கோவென கதறி அழுதாள். மல்லிகாவின் தந்தை பிறகு ஒரு நாள் திரும்பி வந்தார். அவர் வரும் தினத்திற்கு முன் இரவு மல்லிகா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். ஒரு பெரிய மோட்டார் கார் சத்தம் போட்டு அவளை திடுக்கிட செய்து விழிக்க வைத்தது. அவள் தன் அறை பலகணி வழியாக வெளியே பார்க்க உண்மையில் அவளது தந்தை ஒரு புதிய அம்மாவுடன் வண்டியை விட்டு இறங்கி உள்ளே வந்தார். மல்லிகாவுக்கு தன்னுடைய அந்த சிறு பிராயத்து அறியாமையை எண்ணி இப்பொழுது மிகவும் வெட்கமாக இருந்தது. இவ்விதம் கடந்து போன காலத்து நினைவுகள் வந்து அவளை அலைக்கழிக்க செய்து அவள் அதிலிருந்து தன்னை சமாளித்து கொண்டு கடித விஷயத்தை சொல்ல தனது சிற்றன்னையிடம் ஓடினாள். மல்லிகாவுக்கு அவள் கணவன் வெகு நாட்களுக்கு பின் கடிதம் எழுதியிருப்பதுடன் தன்னிடம் வரும்படி எழுதியிருக்கிறான் என்று தெரிந்ததும் மல்லிகாவின் சிற்றன்னை தனது நடவடிக்கைகளை மிகவும் மாற்றிக்கொண்டாள். மல்லிகாவை பார்த்தாலே துரதிர்ஷ்டம் பிடித்து கொள்ளும் என்று அவ்வளவு கேவலமாக இதுவரை சொல்லியும் செயலிலும் காட்டி வந்தாள் அவள். இப்பொழுது அதற்கு நேர்மாறாக நடந்து கொண்டாள். மல்லிகா, இனி நான் உன்னை விட்டு எப்படி உயிர் வாழ்வேன் என்று அங்கலாய்த்தாள். இனி நீ பெரிய சீமாட்டி, பணக்காரனின் மனைவி.
என்னை எப்படி நினைவு வைத்திருப்பாய் என கூச்சமின்றி பேசினாள். ஊரிலிருந்து மல்லிகாவை வழி அனுப்ப என்று அவளது இளைய சகோதரிகளும் வரவழைக்கப்பட்டனர். பெரிய தங்கை சொன்னாள், அக்கா, நீங்கள் எனக்கு உங்கள் நினைவாக ஒரு அடையாளம் கொடுத்துவிட்டு போங்கள். உங்களுடைய கெம்பு அட்டிகையை எனக்கு கொடுத்துவிட்டு போங்கள். சிறிய தங்கை, ஆமாம் அக்கா, கெம்பு வளையல்களை எனக்கு விட்டு செல்லுங்கள். உங்களுக்குத்தான் வைரமாய் நகைகள் இருக்கின்றனவே என்றாள். தம்பிமார்களும், அக்கா, நீங்கள் அங்கே பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் வண்டியிலேயே சதா உலவி வருவீர்கள். அப்பொழுது ஏழைகளாகிய எங்களை மறந்து விடாமல் ஏதாவது பணம் அனுப்பி வாருங்கள் என்றார்கள். தன் மக்களின் கிளிமொழிகளுக்கு முத்திரை வைத்தாற்போல் அவளது சிற்றன்னையும், ஆமாம் மல்லிகா, நீயோ பெரிய பணக்காரி, இங்கிருந்து ஏதேதோ சாதாரண பொருட்களை எடுத்து போனாயானால் உன் பணக்கார புருஷன் கேலி செய்வார், ஏதும் எடுத்து போகாதே என்றாள். மல்லிகா இவைகளை பெருமையாகவே எடுத்துக்கொண்டாள். அவர்களது பேச்சுகளின் மேல் விருப்பு வெறுப்பு கொள்ளவில்லை. உண்மையில் அவர்களுக்கு அந்த சமயம் தன் செலவுக்கே கையில் பணம் இல்லாமல் இருந்தது. அது அவளுக்கு மிகவும் கவலையை கொடுத்தது. ஒருவருக்கும் தெரியாமல் காசு மாலையை விற்று பணமாக்கி கொண்டாள். மற்ற பெண்கள் புகுந்த வீடு செல்லும் பொழுது பிறந்த வீட்டு சீரோடு மிகவும் பிரியமான பந்துக்கள் துணைக்கு போவார்கள். இதை மல்லிகா பார்த்திருப்பதனால் இப்பொழுது தன்னை நினைத்து அவளுக்கு சற்று வருத்தம் உண்டாயிற்று. ஆனால் அவள் புருஷன்தான் அவளுக்கு வைரமாக இழைத்து போட்டிருக்கிறான், பட்டாக வாங்கி குவித்திருக்கிறான். பர்மா தேசத்தில் ஒரு அரசனுக்கொப்ப வாழ்வதாக வேறு வதந்தி. இப்படி இருக்க இவள் முன் சொன்னபடி ஏங்குவது தகுமா? மல்லிகா தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள். மல்லிகா கப்பல் பிரயாணத்தின் 3 தினங்களையும் பிரதாபனை பற்றிய நினைவிலேயே செலவிட்டாள். சாளரத்தின் வழியாக வெளியே நீலக்கடலை உற்று நோக்குவாள். இந்த நீல கடலுக்கப்பால் உள்ள பர்மா தேசத்து முக்கிய பட்டணமாகிய ரங்கூனில் ஒரு பெரிய மாளிகையில் பிரதாபன் அவளது மணவாளன் ஒரு அரசனுக்கொப்ப பெரிய பரிவாரம் புடைசூழ இப்பொழுது அவளது வரவுக்காக ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு கணமும் அவள் அவரை அணுகி கொண்டிருக்கிறாள். இவ்வித எண்ண அலைகள் அவளது உள்ளத்தை மோத அவள் குதூகலமாக அதில் புகுந்து எழுந்து ஆனந்தப்பட்டு கொண்டிருந்தாள். இதே சமயத்தில் பிரதாபனும் என்னை பற்றியே நினைவாக இருப்பார். இனி நாம் ஒருபோதும் பிரிந்திருக்கவே மாட்டோம். மல்லிகா இவ்விதம் எண்ணி மனக்கண்ணில் புருஷனுடன் நெருங்கி உட்கார்ந்தாள். ஒரு வினாடி அவள் இருவருடைய பெயர்களையும் எண்ணி அகமகிழ்ந்தாள். ஆஹா, என்ன அழகான பெயர்கள்! பிரதாபன், மல்லிகா.
என் தாயாரும் அவரது தாயாரும் ரொம்ப நெருங்கின நண்பர்களாம். நாங்கள் பிறந்தவுடன் அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டே இவ்விதம் பெயர் வைத்தார்களாம். மல்லிகாவுக்கு தாங்கள் குழந்தைகளாக இருந்த நினைவு வர உடனே அகக்கண்ணில் தங்களை குழந்தைகளாக கண்டு களித்தாள். பிரதாபனுக்கு எப்பொழுதுமே புள்ளினங்கள் மீது ஒரு அலாதியான பற்றுதல். தனது அரண்மனை போன்ற வீட்டில் புல் மண்டபம் அமைத்திருப்பார். அதில் உலகத்தில் உள்ள எல்லாவிதமான பட்சிகளும் ஒவ்வொரு வகை வைத்திருப்பார். அதில் மிக அழகான குயில் அல்லது கிளிக்கு என் நினைவாக என் பெயர் வைத்திருப்பார். நான் இப்பொழுது அவரிடம் போனதும் அவர் மல்லிகா, என் அருமை மல்லிகா என்று என்னை அழைத்தால் அவ்வழகிய பறவை மல்லிகா என்று தன்னைத்தான் கூப்பிடுகிறார் என்றெண்ணி அவரிடம் ஓடி வரும். அப்பொழுது அங்கே என்னை பார்த்துவிட்டு வெட்கப்பட்டு உயர பறந்து போகுமல்லவா என்று எண்ணிக்கொண்டாள். பிரதாபன் என்னை அழைத்து போக துறைமுகம் வருவார். பெரிய காரில் தன் பரிவாரத்தோடு வந்து நிற்பார். தம் காரியதரிசி, குமாஸ்தா, சேவகன் முதலியவர்களை எனக்கு அறிமுகம் செய்வார். அவர்கள் தங்கள் பிரபுவின் மனைவியை குனிந்து வந்தனம் செய்யும் போது நான் குனியாமல் தலையை இப்படி ஆட்டுவேன். இதை எண்ணும் பொழுது அவளது தலை அவளை அறியாது ஆட அவளுக்கு அதை நினைத்து மிகவும் சிரிப்பு வந்துவிட்டது. மல்லிகா 4ஆம் தினம் காலை வெகு சீக்கிரமாகவே நித்திரை விட்டெழுந்தாள். அவள் மனம் ஒரே குதூகலத்தில் ஆழ்ந்து போயிருந்தது. தன் மூட்டை முடிச்சுகளை கட்டிவிட்டு பாக்கி கொடுக்க வேண்டியிருந்ததை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து கப்பலில் மேல்தட்டில் போய் நின்று கொண்டாள். ரங்கூன் செல்லும் கப்பல் கடல் பிரயாணத்துக்கு பின் பல மைல்கள் ஐராவதி கதியில் செல்ல வேண்டும். கடலும் நதியில் செல்ல வேண்டும். கடலும் நதியும் கலக்கும் இடத்தில் ஒரு கோடு மாதிரி தெரியும். அதன் பின் கப்பல் நதியின் சற்று நிதானமாக போகும். வர வர இருபுறமும் கரை தெரியலாயிற்று. பிறகு ஊரும் தெரிய வந்தது. கப்பலும் பேரிரைச்சல் போட்டு கரை சேர்ந்து நின்றது. தூரத்திலிருந்து ஜனத்திரள் கும்பல் கும்பலாக கப்பலை நெருங்கி வந்தது. கப்பல் பிரயாணிகளின் சிலர் தங்கள் அறைகளின் சாளரத்தின் வழியாகவும், சிலர் மேல் தட்டிலும், சிலர் அங்குமிங்குமாயும் தங்கள் தங்கள் மனிதர்களை ஜாடை காட்டி நேரில் பார்த்து பேசுவதும் சுகம் விசாரிப்பதுமாய் ஒரே பரபரப்பாய் காணப்பட்டனர். மல்லிகா தன் கணவனை அந்த ஜன கூட்டத்தில் தேடினாள். அதோ அந்த வண்டியில் வருகிறாரோ? இல்லை, இதோ இதில் வருகிறாரோ? ஒருவேளை இல்லை இல்லை, ஏன் இவ்வளவு நேரம் செய்கிறார்? மல்லிகாவுக்கு திகிலாக இருந்தது. உடம்பு வியர்த்து கொட்டியது. தலையை பலமாக சுற்றியது. கீழே விழப்போனாள். அவளை சுற்றி ஒரு சிறு கூட்டம் கூடிவிட்டது.
ஐயோ பாவம், தனியே வந்திருப்பதனால் பயம் என்றனர். அவள் எதிர்பார்த்தவரை காணும் போலிருக்கிறது, அதிர்ச்சி என்றனர் சிலர். பார்த்தால் ரொம்ப இளவயது, பணக்கார மாது, ஏனோ தனியே வந்திருக்கிறாள் என்றனர் வேறு சிலர். ஏனம்மா, நீங்கள் போக வேண்டிய இடம் சொன்னால் நாங்கள் அழைத்து போய்விட்டு விடுகிறோம், பயப்படாதீர்கள் என்றனர் சில பெரியவர்கள். இதற்குள் மல்லிகா சுய உணர்வு பெற்றாள். அவளை தேடிக்கொண்டு ஒரு புதியவர் அவள் அருகே வந்து, அம்மா, நீங்கள்தான் பிரதாபன் மனைவி என்று நம்புகிறேன் என்றார். மல்லிகா சற்று தைரியம் அடைந்தாள். பிரதாபன் உங்களை அழைத்து போக என்னை அனுப்பியுள்ளார். நீங்கள் நேராக எங்கள் வீட்டில் வந்து தங்கி சிரம பரிகாரம் செய்ய வேண்டும். பிரதாபன் அவர்கள் வேலை மிகுதியால் வர முடியவில்லை. வேலை முடிந்ததும் அவர் வந்து உங்களை தம்மிடம் அழைத்து செல்வார் என்றார் அந்த புதியவர். மல்லிகா வியப்புற்றாள். ஒருவேளை பணம் படைத்தவர்கள் நடந்து கொள்ளும் முறையே இப்படிதான் போடும். அவர்களுக்கும் ஏழை எளியவர்கள் போலவே சதா வேலை இருக்கும் போலும். ஒருவேளை இவர் பிரதாபனின் காரியதரிசியோ? இவ்விதம் எண்ணி அவள் அந்த புதியவரை யார் என்று கேட்டாள். நான் பிரதாபனின் நண்பர் என்றார். மல்லிகா முன்னர் எண்ணியபடி அங்கு ஒரு பெரிய மோட்டார் வண்டியோ காரியதரிசியோ குமாஸ்தாவோ சேவகனோ காணப்படவில்லை. இது அறிந்த அவள் ஏதோ தனக்குள் ஒரு மாதிரி யோசனை செய்து கொண்டு, நண்பரே, நான் நேராக பிரதாபனின் வீடு செல்லவே விரும்புகிறேன் என்றாள். இருவரும் ஒரு குதிரை வண்டியில் ஏறி கிழக்கு ரங்கூன் சென்றனர். வண்டி ஒரு பழைய வீட்டு புழக்கடை பக்கம் சென்று நின்றது. மல்லிகா ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவளாய் நண்பருக்கு விடை கொடுத்தனுப்பிவிட்டு உள்ளே சென்றாள். வாசற்கதவை தாளிட்டு கொண்டாள். ஏழமை, ஏழமை, எங்கே பார்த்தாலும் ஏழுமையின் வறுமையின் சின்னம். ஐயோ பிரதாப், நீங்கள் கடிதம் எழுதாத காரணம் இப்பொழுதல்லவா விளங்குகிறது. இவ்விதம் சொல்லி உரக்க அழுது விட்டாள். மழை கனமாக பொழிந்த பின் ஆகாயம் பரிசுத்தமடைகிறது போல அவளது மனசுமை வாய்விட்டு அழுத பின் நீங்கிவிட்டது. சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னை தயாராக்கி கொண்டு விட்டாள். வீட்டின் சௌகரியங்களை கவனிக்கலானாள். சமையலறைக்குள் புகுந்தாள். அங்கே ஒரு பலகை மீது முள்ளங்கி கீரையும் கொஞ்சம் மாவும் ஒரு அடுப்பும் சில பாத்திரங்களும் கிடந்தன. சீக்கிரமாகவே ஸ்நானம் செய்து ரொட்டியும் கறியும் தயாராக்கினாள். வீட்டை பெருக்கி துணிமணிகளை துவைத்து உலர்த்தினாள். பிரதாபனுடைய அறையை அவனுக்கு சௌகரியமாக வைத்தாள். ஆ, வாசற் கதவை யாரோ தட்டினார்களே என்று கதவிடுக்கில் பார்த்தாள். ஓ, பிரதாபன். மல்லிகா ஓடி சென்று கதவை திறந்தாள். காதல் மனைவியும் அன்பு புருஷனும் அளவலாவுவதை யாரால் விவரிக்க முடியும்? என் வீட்டில் ஒளி வீசும் இந்த தேவதை யார் என்றான் பிரதாபன். ஒரு தேவனின் மனைவிதான் என்றாள் மல்லிகா. மல்லிகா, இந்த ஏழையை தேடிக்கொண்டு வந்து விட்டாயல்லவா என்றான்.
எனக்கு உங்களுடன் இருப்பதுதான் ஐஸ்வர்யம் என்றாள் மல்லிகா. பிரதாபனின் கடிதம் இன்னமும் அவளுடைய பையிலேதான் இருந்தது. அதை மல்லிகா அன்போடு எடுத்து மறுபடி அணைத்து கொண்டு பரவசமுற்றாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.